வாசிப்பவர் செல்வம். ஓசூரில் நேற்று முரசு நாடு முருகன் அறக்கட்டளை முதலாம் ஆண்டு தைப்பூச திருவிழா முருகன் ரத யாத்திரை. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் நேற்று முரசு நாடு முருகன் அறக்கட்டளை இணைந்து நடத்தும் முதலாம் ஆண்டு தைப்பூச திருவிழா ராயக்கோட்டை சாலையில் உள்ள புகழ்பெற்ற பண்டே ஆஞ்சநேயர் திருக்கோவிலில் இருந்து முருகன் ரத வாகனம் ஊர்வலமாக சென்று பஸ்தி சாலையில் உள்ள தாசப்பா கல்யாண மண்டபத்தில் நிறைவு பெற்றது. அங்கு நிகழ்ச்சி நிரல் நடைபெற்றது. அங்கு சிறப்பு பூஜைகள், சொற்பொழிவு, பக்தி பாடல்கள், புல்லாங்குழல் இசை, கலை நிகழ்ச்சிகள், ஊர்வல பம்பை நிகழ்ச்சிகள் மற்றும் மாபெரும் அன்னதானமும் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக முன்னாள் அமைச்சர் பாலகிருஷ்ண ரெட்டி, துணை மேயர் ஆனந்தையா, விஎச்பி தேவராஜ், பாஜக ஸ்ரீனிவாசன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு தைப்பூச திருநாளை முன்னிட்டு அருள்மிகு முருகனை வணங்கி வழிபட்டனர். முரசு நாடு முருகன் அறக்கட்டளை சார்பாக இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. முரசு நாடு அறக்கட்டளை கோவில் அறக்கட்டளை சார்பாகவும் விஜய் பாஸ்கர், சுப்பிரமணியம், சோபன் பாபு, விஜய் கண்ணன், கார்த்திக், ஸ்ரீனிவாஸ், சேலம் மண்டல அமைப்பு சாரா கட்டுமான தொழிலாளர் சங்கத்தின் சபரீசன் மற்றும் விழா குழுவினர்கள் முரளி, மூர்த்தி, வசந்தி, வசந்த் நகர் துணைத் தலைவர் சிபிஐ உள்ளிட்ட கலை நிகழ்ச்சி குழுவினர்கள், பக்தர்கள், பொதுமக்கள் என பலரும் பங்கேற்றனர். இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்ற அனைவருக்கும் அங்கு சிறப்பு அன்னதானமும் வழங்கப்பட்டது. ஓசூர் செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.